வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு அமர்த்த விரும்பும் நிறுவனங்கள் சிங்கப்பூர் ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய தகுதிபெறும் உள்ளூர் சம்பளம் தொடர்பிலான மாற்றங்கள் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்படும் என்று மனிதவள அமைச்சர் டான் சீ லெங் தெரிவித்தார். தகுதிபெறும் உள்ளூர் சம்பளம் கடைசியாக ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆயிரத்து நானூறு வெள்ளியிலிருந்து ஆயிரத்து அறுநூறு வெள்ளிக்கு உயர்த்தப்பட்டது. வெளிநாட்டு ஊழியர்களை பணியமர்த்த விரும்பும் நிறுவனங்கள் தங்களின் உள்ளூர் ஊழியர்களுக்கு பெயரளவில் மட்டும் சம்பளம் வழங்காமல் ஒரு நியாயமான ஊதியத்தை வழங்குவதை உறுதி செய்வதே தகுதிபெறும் உள்ளூர் சம்பளத்தின் நோக்கம் என்றார் டாக்டர் டான். மேலும் மூத்த குடிமக்கள் உட்பட சிங்கப்பூரர்கள் அனைவருக்கும் எவ்வாறு சிறந்த முறையில் ஆதரவளிக்க முடியும் என்பதை கண்டறிய அரசாங்கம் தனது திட்டங்களை தொடர்ந்து மறு ஆய்வு செய்து வருவதாகவும் அவர் சொன்னார். ஒருவரால் எவ்வளவு காலத்திற்கு வேலை செய்ய முடியும், வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் எப்போதெல்லாம் குடிமக்களுக்கு ஆதரவு வழங்க முடியும் போன்றவையும் அவற்றில் அடங்கும். இது குறித்து கூடுதல் தகவல்களுக்கு Tamil Murasu நாடுங்கள். Tamil Murasu க்காக அனுஷா செல்வமணி.